கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் அதுக்கு தயாராகிறீங்களா? ஃபிசிக்கலாக ஒன்று பண்ணால் அன்பு மயமாக மாறிட முடியும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்களா? இருப்பீங்களான்னு கேட்குறேன் உங்களை. நீங்கள் இருக்கிறீங்களா? இருப்பீங்களா? நான் சொல்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்கள் பிறப்புறுப்பை அறுத்து எடுத்துடலாம். என்னங்க சிரிக்கிறீங்க? அன்பாயிடும். ஆமாம், யாருக்குமே எதுவுமே இல்லை, என்ன பண்ண முடியாது சொல்லுங்கள். எடுத்துடலாம், அறுத்து எடுத்துடலாம். அப்புறமா என்ன பண்ணுவீங்க? யாரையும் பார்த்து என்ன தான் பண்ணி ஆகணும்? பொண்டாட்டிக்கிட்ட அன்பாக தான் பேசி ஆகணும். வேறு எதுனா நீ ஆம்பளை கிட்ட ஒரு திமிரில் தானே எல்லா கதையும் பேசிங்கிற. பண்ண பண்ண ஒத்துப்பியா? எவனா ஒத்துப்பாங்களா? பிசிக்கலாக ஒரு பண்ணோன்னா ஒத்துப்பாங்க? ஒத்துப்பியா? நீ ஒத்துப்பியா? நீயே ஒத்துக்க மாட்டாலுமா ஊரில் இருக்கிறவங்களாம் ஒத்துப்பானே? எல்லாருக்கும் அவன் மேலே என்ன ஆகுது? ஒரு அக்கறை இருக்குது. நான் சரியாக வாழணும், எனக்கு குத்தது வச்சுன்னு சந்தோஷமாக வாழணும் நீ நினைக்கிற மாதிரி தான் ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணுகிறான், நினச்சுன்னுக்கிறான். எனக்கு குத்து தான் பெருசுன்னு ஒரு ஒருத்தனும் நினச்சிங்கிறான். இல்லைன்னா நினைப்பியா? ஒருத்தன் மேனேஜராகவும் ஒருத்தன் முதலாளியாகவும் ஒருத்தன் கொத்தனாராகவும் ஏங்குறான். எல்லாருக்கும் கைக்குது, எல்லாரும் கல் எடுக்கலாம். ஏன் எல்லாரும் கல் எடுக்க போல? கேட்டால் சொல்கிறேன், நான் படிச்சுக்கிறேன், நான் பில்லியன்ட்டு, நான் முதலீடு போட்டுக்கிறேன், நான் தான் என்ன ஓனர்ன்றான். உன்னத்தை சொல்கிறேன், நான் தான் படிச்சுக்கிறேன், நான் சிவில் இன்ஜினியர் படிச்சுக்கிறேன், அதனால் நான் என்ன சொல்கிறேன், என்ன அவன் நான் சூப்பர்வைசருன்றான். நான் படிக்கவே இல்லை, எனக்கு கல் மட்டும்தான் அடகு தெரியுன்றான். அவன் நான் ஆகிட்டுக்கிறான், கொத்தனார் ஆகிட்டான். எனக்கு கல்லும் அடகு தெரியாதுன்னா அவன் நான் ஆகிட்டான், சித்தால் ஆகிட்டான். இத்தனை பேர் ஏன்னா எப்படி அன்பு மயமாக இவனுக்கு ஆகுவானுங்க சொல்லுங்களேன்? கை இருக்கிறவனா கல் அடுங்கிறான்னா அடுக்குவீங்களா? அடுக்குவியா? செஞ்சியா நீ? உலகமெல்லாம் அன்பு ஆகணும்னு பொய் சொல்கிற, ஈஸி. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கலாம் கடவுள்கிட்ட, கடவுளே எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிரு. நீ வச்சு நிற்பியா எல்லாரையும் கேட்குறேன் நான். கடவுள் வச்சு நிறுத்திருக்கட்டும், நீ எல்லாரையும் சந்தோஷமா வச்சு நிற்பியா? திட்டு போயிட்டா என்ன பண்ணுவ? வேண்டி நிற்கும் போதே ஒருத்த காதில் வந்து கடவுளே நல்லா எல்லாரையும் நல்லா வச்சிருன்னு சொன்ன நீ முதல் வேலையை என்ன செய்வ? யாரோட சொல்லுவியா? சொல்லுங்க. நொட்டை சும்மான தமாஸ் பண்றது. பிசிக்கலாக மயிரில் செஞ்சாக்கா ஒன்றும் ஆகிடும். அப்படிலாம் கிடையாது. ஏமாத்துறதுக்கான தந்திரம் என்ன? நான் நல்லவன், எல்லாரும் நல்லா இன்னும் சும்மா அதெல்லாம் ஆகுமா? எவ்வளோ தெளிவாக பேசுகிறேன் புரிஞ்சிக்க மாட்டேன்றான் ஒருத்தன். ஏமாத்தினே இருக்கிறான், கச்சேரிக்கு வந்துக்கிறான், உபதேசமாக வாங்க மாட்டேன்றான். என்ன செய்யுது நான்?
ஏன்னா அவனே என்ன செய்யல, அவனே மாறத்துக்கு தயாரா? நான் மாற தயாரா இருக்கும்போது இந்த உலகம் எப்படி மாறும்? நான் மாற தயாரா இல்லாத போது இந்த உலகம் மாறுமா? மாறாது. அப்போ சும்மனா பேசிக்கிறேன், சும்மனா பேசுறதுக்கான முயற்சி செஞ்சுக்கிறேன். நான் சும்மனா பேசுகிற ஆள் கிடையாது. நான்லாம் சும்மாலாம் பேசிக்கிறேன்னு நினச்சி கிடையாது. என்கிட்ட உண்மையிலேயே எல்லாம் இருக்குது. நீ நேரில் வந்து என்ன பண்ணலாம், நீ என்கிட்ட அனுபவிக்கலாம். என்கிட்ட உன்னதமான ரகசியங்கள்லாம் இருக்குது. பயிற்சி செஞ்சால் நான் 40 நாளுக்குள்ள மூன்றாவது கண் விழிப்புன்னா வரும். இதுவே நீ செய்ய மாட்டேன்றாலும் என்ன பிசிக்கலாக என்ன செஞ்சா சும்மா அதெல்லாம். பிறப்புறுப்பு எத்துருன்னா எத்துருவியா? லிவரை கைட்டி போட்டுருன்னா போட்டுருவியா? பல்லு தான் உனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது, 32 பல்லு தட்டி போட்டுருன்னா போட்டுருவியா? செத்துரு, அதான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழி என்ன செத்துருவியா? கிடையாது. எல்லாருக்கும் என்ன இருக்குது? வாணுன்ற வேட்கை இருக்குது. பிரச்சனை எங்கன்னா, நான் வாழ வந்துக்கிறேன், அவன் வாழ வந்துக்கிறான். நான் அவனை எப்படி பயன்படுத்திக்கலான்னு பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்? பயன்படுத்துகிற மாதிரியாகவும் இயற்கையும் வர சொல்லி வச்சுக்குது. ஒரு ஆண் பெண்ணை பயன்படுத்தி ஆகணும், ஒரு பெண் ஆணை. அப்படிதான் இயற்கையை என்ன பண்ணி வச்சுக்குது, செஞ்சு வச்சுக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணாமல் இந்த உலகத்தில் உதவி பண்ணாமல் வாழ முடியாதுன்னு இருந்தால் கூட நான் தான் உதவி பண்ணுவேன்னு தாலி கட்டி ஒன்று வச்சுங்கிறேன். மற்றவங்க யாரும் அதுக்கு என்ன பண்ணக்கூடாது? நீ செக்ஸ் பண்ணுறது உதவி பண்ணுறதுக்கா, அவளை உபத்திரம் பண்ணுறதுக்கா? நீ அப்போ உதவி பண்ணுறியா, என்ன செய்கிற? எனக்குன்னு உரிமை கொண்டாடுறியா, உதவி செய்கிறியா? நீ என்ன புரிஞ்சு வச்சுக்கிற வாழ்க்கையை சொல்ல. நான் என் பொண்டாட்டி உதவி பண்ணுறேன்னு சொன்னவன் எவனா உண்டா? அப்படி பண்ணுறேன்னாக்கா யார் உதவி பண்ணாலும் என்ன சொல்லுவேப்பா, என்னால் பண்ண முடியாத வேலையை நீ பண்ணடா சொல்லுவியா? சொல்லுவியா? சத்தியம் என்ன? சத்தியம் என்ன? நான் சொல்றது தர்மம் உங்களுக்கு புரியலன்னா நான் நீங்க எங்கே இருக்கிற உதவி பண்ணுறது தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிற, அவளுக்கு உதவி பண்ணுறது தான். நீ உதவி பண்ணுறியா? எனக்கு மட்டும்தான் நீ காட்டணும்னு என்ன பண்ணி வச்சுக்கிற? நீ சரியா பண்ணிட்டேன்னு தெரியுமா அவளுக்கு? ரெண்டு பேரோட ஏன் போகக்கூடாதுன்னு பார்த்துங்கிற. எவ்வளோ கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்ற நீ. யாருக்கிட்ட பேசுற? சொம்மனா மிஷின் வச்சா கருவி கண்டுபிடிச்சான்னு பொய் இல்லை, இது அபத்தம். ஒத்துப்பாளா? சரி, பொம்பளை ஒத்துப்பாளா? எனக்கு மட்டும் உதவி பண்ணால் பரவாயில்லைங்க, நீங்கள் 4 பேருக்கு உதவி பண்ணுங்கன்னு பொம்பளை சொல்லுவாள் ஆம்பளையே. எங்க எப்போ பார்த்தாலும் எனக்கே உதவி பண்ணுகிறீங்க, பக்கத்து வீட்டுக்காரி கொஞ்சம் போய் உதவி பண்ணுங்க பாருங்க, அந்த பிள்ளைக்கு பிள்ளையே இல்லை, ஒரு 4 வருஷமாக சும்மா சுற்றிங்குது, அவருக்கு போய் உதவி பண்ணுங்க. எனக்கு தான் 2 புள்ள வந்துச்சு, நான் தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு என்னையே பிடிச்சின்னு தொங்கி நிற்கிறீங்க, போங்க ஒரு 4 பேர்கிட்ட போய் 4 பேருக்கு புள்ள கொடுங்க சொல்லுவாளா? சொல்லுவாளாயா? ஏ இதெல்லாம் சிரிக்கிறதுக்கு என்ன உண்மை? என்ன சொல்கிற பொம்பளை உண்டா இல்லை சொல்கிற ஆம்பளை உண்டா? எப்படி வச்சுங்கிறீங்க நீங்கள்? பிறப்புறுப்பு வச்சு என்ன ஆட்டம் ஆடுறீங்க? ஒரு பொம்பளை பொம்பளையாகிறன்றதுனாலே திமிரில் ஆடுனுங்கிறா.
அந்த ஆம்பளை அவளாண்டு தான் வரணுன்றது திமிரில் ஆடுனுக்கிறா. எங்கன்னா போயிடுவான்னா என்ன பண்ணுவா? எந்த திமிரில் நீங்கள் ஆடுனுக்கிறீங்க? தாலி கட்டி என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க நீங்கள்? உங்கள் திமிருக்கு அடிப்படை காரணம் என்ன? உரிமை பொருள் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை பொம்பளை உரிமை பற்றி வச்சுக்கிறீங்க. அதனால தானே திமிரில் ஆடுறீங்க. ஒருத்தன் எப்போ திமிரா பேசுகிறான்? பணம் நிறைய அவன் உரிமை பற்றி வச்சுக்கிறான், அதனால தானே திமிரா பேசுகிறான். இல்லைண்ணா பணம் நிரந்தரமானது இல்லை அப்படின்னா அப்பப்போ மாறும்னா உங்கள் கூகுள் ஆன்டிகேட்டர் மாதிரி உங்களுக்கு இருக்கிற பணம் அப்பப்போ செல்லாமல் போயிட்டுன்னா என்ன பண்ணுவீங்க? எப்பவுமே செல்லுன்றதால திமிரு தான் என்ன பண்ணிக்கிறீங்க? சம்பாதிச்சு வச்சுக்கிறேன்றதுல நீங்கள் திரும்ப போய் பார்த்தா நிலம் இருக்காதுன்னா என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டி இல்லை, நிலம் இல்லை, நகை இல்லைன்னா என்ன ஆகும் உங்கள் நிலைமை? அட கடவுள் வாடுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டாடிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தா எப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க நீங்கள்? இதில் வர யாருக்கு புத்தி சொல்லினுக்கிறீங்க? இந்த புத்திமான்களை யார் என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க உங்களை? உங்கள் மூளையெல்லாம் உங்களுக்கு செலவு செய்யப்பட்டிருக்குதே. வாழ்றீங்களா என்ன? சந்தோஷமா இருக்கிறீங்களா என்ன? சந்தேகமாக தானே பார்த்துக்கிறீங்க எப்போ பார்த்தாலும். ஒரு மணி நேரம் லேட்டுன்னா என்ன நினைக்கிறா பொண்டாட்டியை? எங்கடா போயிட்டு வந்தேன்னு? கொஞ்சம் மேக்கப் பண்ணின்னு போயிட்டாருனாக்கா இவ்வளோ வயசான பிறகு ஏன் நீ மேக்கப் பண்ணுறேன்றாங்க. உனக்கு முடியலன்னா விட்டு போக வேண்டியது தானே நாயை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உதவி செஞ்சோமா, இனிமே போய்ட்டு நீ எங்கன்னா உதவி வாங்கி என்னால் முடியாதுன்னு சொன்னானா? சொன்னானா? ஏன் சொல்ல? என்னன்னா உங்கள் பிரச்சனை? செத்துட்டியே என்ன பண்ண போற? செத்துட்டியே நல்லா தான் தாலி கட்டி அழகாக தான் வச்சிருந்த, செத்துட்டியே என்ன பண்ண போற? எவ்வளோ பேர் செத்துட்டானே, செத்துட்டு முன்னாடி பார்க்குறியே, இப்போனாச்சும் உனக்கு புரிஞ்சிச்சா? எப்பனா சிந்திச்சே நீ? சும்மாண்ணா அன்பா இருக்கிறது உன்னால் மட்டும்தான் சாத்தியம், இன்னொருத்தர் அன்பாக்குறது சாத்தியமே இல்லை. அது அதுக்கே புரிஞ்சாதான் சாத்தியம். என் பேச்சே புரியல உனக்கு, எங்கேருந்து அன்பு புரியும்? அதில் வர சாதாரணமாக பேசுகிற பேச்சு உனக்கு என்ன பண்ணல, புரியல. அப்புறமா உனக்கு அன்பெல்லாம் புரியும்? புரியாது. இந்த அன்பு உனக்கு புரிய புரியாது. நான் அன்பு இல்லைன்னு வர சொல்லுவேன் நீ. என் அன்பு உனக்கு புரியறதுக்கு தகுதி வேணும் உன்கிட்ட, அதுக்கான தகுதி உங்ககிட்ட இல்லை. என் அன்பு உனக்கு புரியாது. எவ்வளோ அன்பான மனிதன் இந்த மனிதன், எவ்வளோ சுதந்திரமாக வாழ வைக்கிறான். முடி ஒத்துப்பேன்னா கேடு கெட்டவன்ல சொல்லுவேன். இவர் ஒன்றா அவர் பொண்டாட்டி யாருக்குன்னா விட்டோம், நாங்கள் அப்படி கிடையாதுன்னுவேன். கீழே கமெண்ட்ல எதுனாலும் எழுதுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அப்படி சொல்கிறாரு, அப்படி தான் நான் உதவலாமா அவன் பொண்டாட்டின்னு கீழே எழுத மாட்டானா? எழுதுவானா எழுத மாட்டானா? அப்படி உதவி சொல்கிறேன் பார்க்கலாம், எழுதுவான். வந்து உதவிடுவானா? உதவிடுவானா? ஒரு அரை லிட்டர் தேனை எடுத்து நக்கிட்டு போடானா பண்ணுவானா? ஊற்றிட்டாங்க கொஞ்சம் நக்கிட்டு போடான்னே. நான் அதையும் எழுதுவேன், அது தெரியுமா உனக்கு? பேசியும் வைப்பேன். ஏது உனக்கு அந்த துணிச்சல் இருக்குதா ஊற்றிட்டு நக்கிறதுக்கு? அட்லீஸ்ட் 2 ஸ்பூன்னா ஊற்றிட்டு நக்கிட்டு போடான்ற நான். செய்வியா? சரி, சும்மானா பேசுறது. அன்பா இருக்கிறதுக்கு யாருக்குமே முயற்சி செய்யறதே இல்லை, யாருமே வாழ வைக்கிறதே இல்லை. இவனுக்கு எதனா ஒரு தகுதி வச்சுச்சானா திமிரில் ஆடுறது.
என்னவோ இவர் வானத்துலேருந்து குஷ்ட மாதிரி இவருக்கு தான் எல்லாம் தெரிய மாதிரி நினச்சிக்கிறது. இவர் பாட்டு ஏதோ ஒன்று எழுதிட்டாருன்னா இவர் பிடிங்கிட்டாருன்னு நினச்சிக்கிறது. இதை வாரம் 4 பேர் பிடிங்கிட்டாருன்னா இவர் ஓட்டுறது, அங்கங்கே போய் புக்கு எதிர்த்து என்ன கதை இதெல்லாம். நான் கூட புக்கெல்லாம் எழுதிடுறேன், அந்த திமிரெல்லாம் எனக்கு இருக்காது. நீ உஷாராக கவனி. நான் கூட நிறைய வீடியோ பேசிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஆளை நீ பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு ஆளுன்னு உனக்கு தெரியாது. நான் பேசாத வரைக்கும் நான் யாருன்னே உனக்கு தெரியாது. நான் பேசினா தான் உனக்கு யாருன்னு தெரியும். அதர்வைஸ் என்ன பண்ண முடியாது உன்னால். பேசுறதோ ரொம்ப அசிங்கமாக இருக்கும், உன்னால் பேச்சும் கேட்க முடியாது. தகுதி இல்லாதவன் கேட்காதரான்ற நான் உனக்கு இல்லை. நான் எவன் முட்டாலும் அவனுக்கு நான் இல்லை. ஏன் அன்பாக இருக்க முடியாது? என்ன புரியல எனக்கு. நான் செத்து தானே போக வந்தேன். நான் எதுக்கு வந்தேன்? செத்து தானே போக போகிறேன். சந்தோஷமாக இருக்கட்டும் எல்லாரும் நீ நினைப்பியா? நான் தான் நினைப்பேன். அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இரு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை தேடு, இன்னும் வசதியாக இரு. நீ நல்லா இருக்க மாட்டியா? நீ இன்னும் வசதியாகிட மாட்டியா? நீ பணக்காரன் ஆக மாட்டியா? உனக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றிக்க மாட்டியா? நீ உன்னால் கொண்டாட்டமாக இருக்க முடியாதான்ட்டு. கடுகளவு கூட துளி கூட எனக்கு விஷம் இருக்காது. சத்தியமாக சொல்கிறேன். நீ நல்லா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ கொண்டாட்டமாக இருந்தீங்கன்னா நான் அப்படியே அப்படியே ஆனந்தமாக இருப்பேன். உனக்கு தெரியாது நீ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நானுன்ட்டு. நான் உனக்காக வேண்டிப்பேன், கடவுளே அவனை நல்லா வச்சுக்கோ, அவன் நல்லா இருக்கட்டும், அவன் புத்தி என்ன பண்ண சரியாக்கு, அவன் என்ன பண்ணிட்டான் சரியா சிந்திக்கிட்டோன்னு சொல்லுவேன். ஆனால் அவன் எப்படி சிந்திப்பான்? ஏன்டா ஒருத்தன் 8 வருஷம் இருந்துட்டு ஓடுறான்னா அவனுக்கு என்ன புரிஞ்சிச்சு? என்ன 7 வருஷம் இருந்துட்டு ஓடுறான்னா என்ன புரிஞ்சிச்சு அவனுக்கு? என்ன புரிஞ்சிச்சு? அப்போ அவங்க நான் என்கிட்ட அன்பு இல்லையா? நான் நல்லவன் இல்லையா? நான் குடிக்கிறது அவனுக்கு தப்பா? என்ன பிரச்சனை? என்கிட்ட ஏன் பேசலை அவன்? பேச வேண்டியது தானே. அப்புறமா என்ன என்னிலும் விசேஷமான உன்னை சொல்லி கொடுத்துட்டானா? சொல்லு. அப்போ தெரிஞ்சுனா வந்து என்ன பண்ண? இப்போ கூட சொல்லுன்றேன் நான். ஐயா நீங்கள் எல்லாரும் ஏமாத்திங்கிறீங்க, நீங்கள் சொன்னது தப்பு. அந்த இடத்துக்கு போனால் அந்த மகான் தெளிவாக சொன்னார், சொல்லு, வந்து ஒரு வீடியோ போடு, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு டேக் பண்ணி விடு வீடியோ போட்டு, நான் அதுக்கு என்ன வீடியோ பதில் பேசுகிறேன். இங்கே கூட ஒருத்தனுக்கு வெக்கமாக தான் நான் அங்கேருந்தே போடு. என்கிட்ட வந்துட்டு போனவன் சிவயோகி என்னை ஏமாற்றிட்டாரு, இப்படியெல்லாம் நான் அவர் கூட இருந்தேன், இதை விட ஒரு விசேஷமான ஒரு குருவை பார்த்தேன், நீங்களும் ஏமாறாதீங்கன்னு ஒரு வீடியோ போடலாமா இல்லையா? ஒருத்தன் போட்டான் அப்படின்னாலும் இந்த வீகன் சிவயோகி எப்படி பண்ணார் இப்படின்னா, ஆமாம் தானே, அதுக்கெல்லாம் நான் பதில் போட மாட்டேன், ஆமாம் தான் நான். எஸ், கரிமீன் சாப்பிட்றது கற்பழிக்கிறதெல்லாம் ஈஸியான விஷயம் கிடையாது. அது வீகனுக்கு புரியாது. எனக்கு பிரச்சனையா அதில் கிடையாது. அப்போ அன்பாக இருக்கிறதுக்கு டிவைஸ் ஆகும்னா பேச்சே கேட்கறதுக்கு தகுதி இல்லாத நீ இவ்வளோ விசேஷமாக நீ பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் என்கிட்ட கற்றுக்கிறதுக்கு துணிச்சல் இல்லாத நீ எப்படி அன்பானவனா மாறுவ? பேசுறது தமாஸ், கேள்வி கேட்கலான்றதுனால கேட்டுடுற. ஆனால் என்கிட்ட இப்படி இல்லை, இது ஒரு சந்தர்ப்பம், அதனால் நான் என்ன பண்ண முடியும்? என் அன்பு உனக்கு உணர்த்த முடியும். இது ஒரு சந்தர்ப்பம். கேள்வி உங்ககிட்ட இருந்து வந்திருக்கலாம், அது யாருக்கான சூழ்நிலை? புரியுதா? சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது தான் உட்கார வச்சுக்கிற உன்னை. உன் மண்ணிலேருந்து எந்த கேள்வி வந்தாலும் யாருக்கானது? எனக்கானது. வர்றோம் நீ எனக்கு என்னை கேள்வி கேட்குற அத்தனை பேரும் வரும். ஏன்னா என்னால் கேட்க முடியாத கேள்வி நீ கேளுன்ற நான்.
என்னை பார்த்து எனக்கு தோணும், எனக்கு சாதகமாக தானே எப்பவுமே தோணும் சமயத்தில். அப்போ பாதகமான கேள்வி எங்கேருந்து வரணும்? வெளியே இருந்தால் வரட்டுன்ற நான். அப்போ தான் நான் என்ன ஆக முடியும்? இன்னும் வளர முடியும். எல்லா கேள்வியும் சந்திக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருக்கலாம்? தெளிவின் உச்சம் நானுன்ற நான். என்ன திமிரு நீயே சொல்லி, ஆமாம் தெளிவின் உச்சம் நான். விருப்பம் வந்து பயமாகுது, ஆடு மாடெல்லாம் சாப்பிடுது எனக்கு பயமாகுது, சாப்பிடாத, தப்பு கிடையாது. ஆனால் சரின்னு சொல்லாத, அது சரி கிடையாது. அது ஒன்றும் அது வந்து நியாயமும் கிடையாது. அது உன் விருப்பம். பொண்ணை புணராமல் இருக்கிற வச்சுங்கிற தப்பு கிடையாது. வேலை சரியாக செய்யலைன்னா என்ன பண்ண முடியும்? என்னால் தேவைப்படல. தேவை வந்தால் உன்னால் சும்மாலாம் வச்சிருக்க முடியாது, அதுவே ஊற்றிடும். அதுவே டேப் என்ன பண்ணா ஓவர் ஃப்ளோ ஆகி டேம் கட்டி வச்சிருந்தா கூட தண்ணி மழை அதிகமாக பெஞ்சா என்ன தான் ஆகும்? எப்பேற்பட்ட டேமுக்கும் வழியிறதுக்கான ஒரு இடம் வச்சுக்கிறான். இல்லைன்னா அப்படியே பெய்கிற மழையை நிறுத்துறதுக்கு ஆள் இங்கே யாரும் கிடையாது. சுத்துற பூமி குலுங்கும். பார்த்தோம் இப்போ மியான்மாரில், தாய்லாந்தில் ஸ்விம்மிங் பூல்லேருந்து தண்ணி எகிரி ஊதிக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்ய முடியாது. அதனால் கடவுள் அன்பானவன், உன்னை எங்கே அமுக்கணுமோ அங்கே என்ன பண்ணுவான், அப்படியோ புள்ளி வச்சு உன்னை என்ன பண்ணுமோ பண்ணுறான். இங்கே யார்கிட்ட ஏமாற்ற முடியாது. ரொம்ப நான் அன்பு மாதிரி நடிக்கலாம் முடியாது. எங்களை மாதிரி ஆளுங்க வந்து அசிங்கப்படுத்துவோம். இல்லை யாரடா திட்டுறேன்னு சொல்லிடுவோம். ஜாதி வச்சுருந்தா நீ வச்சுக்கிட, ஏன் ஏன் வந்து சொல்கிறேன்னு கேட்போம். புரியுதா என்ன சொல்கிறது? சைவம் சாப்பிட்டா சாப்பிட்றாங்க பண்ணுவோம். நாங்கள்லாம் புனிதமானவங்க. பீ பேண்டியே இல்லையா? தயிர் சோறு சாப்பிட்டாக்க பீ வராதா? இப்படியே கேட்போம், இப்படியே கேட்போம். நான் தெரியுமா அடிக்காதா? தயிர் சோறு சாப்பிட்டு பீயை சாப்பிட்டு திரும்ப யார ஏன் ஏமாந்த? தப்பு யாருது? உன்னை குற்றம் சொல்றதுக்கு யாருக்கு அருமை இருக்குது? நீ உன்னை குற்றவாளியாக ஆக்குனது யாரு? நீ ஏன் மற்றவனா? மற்றவன் எப்படி உன்னை குற்றவாளி ஆக்கலாம்? சமூகம் ஒரு ஒழுக்கம் சொல்லி அதான் சரின்னு சொன்னாக்கா சமூகத்தோட பிரச்சனை, அதோட ஒத்திசைவு கொள்ள வேண்டியது உன் பிரச்சனை தான். ஏன்னா அந்த சமூகம் முட்டாள்தனத்தில் இருக்குது. சாவு வச்சுட்டோம், நீ நிம்மதியாக வாழ்ந்துட்டு போ, என்ன பிரச்சனை? தண்டனை கொடுன்னு தானே சொல்கிறேன் நான். ஏன் எனக்கு சும்மா கூப்பிட்டு வச்சு சும்மா விசாரிச்சு அனுப்பிச்சல, சும்மா ஏன் தண்டனை கொடு, எனக்கு தீர்ப்பு கொடு, இந்த ஆள் குற்றவாளின்னு சொல்லு. சொல்லு, ஏன் செய்யல, ஏன் செய்ய மாட்டேன்ற? அப்போ உனக்கு புரியுது அப்படிதானே? அப்புறமா என்ன கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தனும் இல்லைன்னா என்ன தான் பண்ணுவேன்? நீ திமிரில் தான் ஆடுவேன். நான் ஒருத்தனாச்சும் கேட்குறேன்னு சந்தோஷப்படு. அதனால் சும்மானா இங்கே அன்பாகிறேன், உள்ளெல்லாம் டிவைஸ் வைக்கணும் அப்படிலாம் யாரும் ஒன்றும் செய்ய. யார் முதல்ல ஆகணும்? யாருங்க அன்பாகணும்? ஆகணும்னா எப்படி இருப்ப? பாப்ப உன்னத்தனை அசிங்கமாக பார்க்குறீங்க வணக்கிறானா? முடிவெற்றூர் என்ன சாதாரண ஆளா? பணத்தை பதிவு சாதாரண ஆளா? கக்கா கழுவுரு சாதாரண ஆளா? அதெல்லாம் விசேஷம் தானே. ஏன் அந்த வேலைக்கு போக மாட்டேன்ற? அந்த வேலை சொன்னோன்னு ஏன் மகான ஆக்கலையா?
எவனா ஒரு சலவை தொழிலாளி நீ மகானா ஆக்குனியா? செருப்பு தேய்க்கிறாரு தோத்தாபுரின்றதுனாலே அவருக்கு யாருக்குமே சொல்ல மாட்டேன்ற, அப்படிதானே? பத்திரிக்கை நடத்திக்கிறான், பெரிய ஆளாக இருந்துக்கிறான், ஒருத்தன் இருந்துக்கிறான், அவனை சொல்ல கூட மாட்டேன்ற. ஏன் சொல்ல மாட்டேன்ற? மதுரை அந்த ரோட்டில் போனால் அவன் சிலை மட்டும் வச்சு அந்த மட்டும் கட்டமாக கட்டி வச்சுக்கிறாங்க. ஏன் மற்றதுலலாம் சொல்ல? ஏன் சொல்ல? அப்புறமா என்ன, சாமிநாத ஐயர் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறாரு தானே, மற்றவங்களாம் ஏன் எல்லாருக்கும் தெரில? தப்பி தவறி ஏன் ஒருத்தரை மட்டும் பூச்சி வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிற? இந்த ஊரில் எவனுமே போகிறது இல்லையா? அம்பேத்கர் ஏன் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுக்கிற? இறக்குமதி செஞ்சு வணங்கினுக்கிற. இங்கே எவனுமே இல்லையா? இங்கே புரிஞ்ச எவனுமே இல்லையா? இங்கே பறையனில் எவனுமே சிறந்தவன் இல்லையா? ஏன் அவன் போட்டோ போட மாட்டேன்ற? அவன் போட்டோ பின்னாடி நீ போட மாட்டேன்ற? அப்புறமா என்ன, சும்மா அன்பெல்லாம் அதெல்லாம் வேலை பேசுறது. வாழும்போது சந்தோஷமாக இருந்தணும். நான் கண்டி வாழவே இல்லைன்னு வச்சு இன்னும் மோசமாக பேசி நிற்பீங்க. நல்ல வேலை காசு வாங்க கற்றுக்கினா நல்லா இருக்கிறேன் நான். குத்துட்டு பேர் நான் என்ன பண்ணலாம்? அப்போ கூட ஏமாத்துறது 4 பேர் வந்துருந்தாங்கிறான், நம்ம என்ன பண்ண முடியும்? பரவாயில்லன்ற நான் இயலாமல் உள்ள குழந்தைங்களுக்கு உரிய உதவுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், அதையும் சந்தர்ப்பமாக்கி வச்சுக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீ நினைக்கிறியான்னு கேட்குறேன். அப்படி நினச்சா என்ன பண்ண மாட்டே? சந்தேகம்னு ஒன்று வரும் உனக்கு. வந்தால் உன் மண்டியில் என்ன சொல்லுவ? நீயே கொட்டிப்ப. ஏன் சந்தோஷமாகற, ஏன் சந்தேகம் பண்ணணும்னு நினைக்கணும். நினைப்பாளா நினைக்கிறானா? உங்களை யாருன்னா அப்படி இருக்கிறீங்கன்னா சந்தோஷப்பட்டுங்க, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அப்படி இருக்கணும், புரியுதா? மனைவியோ அல்லது கணவனோ சந்தோஷமாக தான் யார் இஷ்டம் அதே? உனக்கு என்ன பிரச்சனை இல்லை? திரும்பி நான் போய் நான் ஒன்றா அர்த்தத்துக்கு போயிடுவானா என்ன? எங்கன்னா களவாடின்னு போயிடுவாங்களா என்ன? சும்மா கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு அமைக்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதானே. அப்புறமா என்ன? சும்மானா ஒரு ரூபா சும்மானா வெறும் உடம்பு மட்டுமே அவ்வளோ அக்கறையாக வச்சுக்கிறேன். எங்கே அது உடம்பு இல்லை கடைசியா? எங்கேயா இது மாதிரி விட்டீங்க? ஏன் பொண்டாட்டின்னு வச்சுப்பீங்களா என்ன? படம் போட்டு வச்சுங்கிறவன் எவனாக்குறீங்களா என்ன? அப்படி இருந்தாலும் பொண்ணை எது போய் போஸ்ட்டு வேக்சில் செஞ்சு வச்சுப்பீங்க, அது கூட இப்போ வாய்ப்பு இருக்குதுன்ட்டு. அது மேலே யாரா வச்சுக்கிறீங்களா என்ன? அதனால் டிவைஸோ இதுவோ தேவையில்லை. சொன்னால் புரிஞ்சிக்கூடிய தகுதி இல்லாமல் இருக்கிற மாட்டுக்கு ஒரு அடி மனுஷனுக்கு ஒரு சொல், ஒரு சொல் போதாதா உனக்குன்னு கேட்குறேன். நல்லா இருன்னு ஒரு சொல்லு போதாதா? எவ்வளோ அழகான ஒரு சொல், நல்லா இருன்னு. நல்லா இருக்க மாட்டேன்ற, நல்லா இருக்கிறது எவ்வளோ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏமாத்துறதுக்கு தந்திரங்களை கையாளுட்டு சும்மா என்ன பண்ணுக்காதீங்க. அன்பாக இருக்கிறதுக்கெல்லாம் டிவைஸ் இல்லை. கடவுள்னா தான் பண்ணி வச்சுக்கிறாரு உன்னை. அன்பாக இருக்கிறதுக்கு தான் பிறக்க வச்சுக்கிறாரு. திருட முள்ள மாதிரியெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கிறான் உங்களை? கற்பம் வச்சுனாச்சும் புள்ள குத்துட்டு போனான். இந்த இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு போய்க்கிறானுங்க உன்னை? உன் மண்டை என்ன பண்ணிட்டானுங்க?
யாரும் எதுவும் சொல்ல வேணாம், நீயே என்ன பண்ணுவ? பார்க்குறோம் உஷாராக பார்த்தா தான் ஆச்சு, நீ ஏன் மூடி நிற்ப? ஆனால் நாங்கள் தான் உஷாராக எக்ஸ்ரே கண்ணை போட்டு வச்சு உள்ள அப்பா இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கணும். நான் விட்றது இல்லை எது வந்தாலும். இது கடவுள் படைப்பார் பார்க்காம இருப்பாங்களா மணி சைனினே? நடக்கும்போது அவ்வளோ அழகாக ஆடுது இல்லை. இடையில் பின்னழகில் இரண்டு சொம்பு குடம் பூசணிக்காய் ஆப்பிள் பல விதம் இருக்குது. ஒரு புதிய தம்புரான்னு சொல்லி பூசணிக்காய் மட்டும் கிடையாது. நாங்கள் டிசைன் டிசைனாக பார்க்குறோம். என்ன சாமியார் இல்லைன்னு சொல்லிட்டு போய் என்ன பிரச்சனை எனக்கு? என் சாமியார் இல்லைன்னு யாருக்கு தெரியும்னா? நீனா மசுரி என்ன சொல்கிறது? எனக்கு தெரியும். கடவுளுக்கு மச்சி டீல் எனக்கு மச்சி, எனக்கு தான் இத்தனை டைப் வச்சு வச்சுக்கிறான். புதிய தம்புராவை மீட்டி சென்றால் கலை நீலா மேனியிலே சுலை பலா சுவையை கண்டே. அந்த கட்டு பலா அப்படி உரிச்சிட்டு தேனில் ஊற வச்ச பலா, மா பலா வாழைன்னு முக்கணியும் மாங்காவும் பலாவும் அங்கே, வாழை இங்கே. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன். ஒரே தோப்பாகுது. அவன் மாம்பழம் வேண்டும் என்றான், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை. இந்த கன்னம் வேண்டும் என்று கொஞ்சம் கொடுத்தால் என்ன, எடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். கொஞ்சம் பார்த்தால் என்ன, ரசித்தால் என்ன. பாட்டு கேட்டியா இல்லையா? அது மாதிரி வாழ்ந்தியா என்ன? நான் வாழ்கிறேன். இதை விட ஒரு ஞானப்பாட்டு ஒருத்த எழுதி தர முடியுமான்னு கேட்குறேன். இதை விட ஒரு ஞானப்பாட்டு. மங்கனிகள் தொட்டிலிலே தூங்கு. எவ்வளோ பெரிய ஞானம்! தொட்டில்ன்றான். அந்த பிராவை பார்த்தீங்கன்னா தொட்டில் மாதிரியே இருக்கும். மங்கனிகள் தொட்டிலிலே ஆடல தூங்குதடி அன்பே. ஆடல, ஏன்னா ஆடாத மாதிரி பண்ணி வச்சுக்கிறா. மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. இதெல்லாம் உங்களுக்கு வேதமாக தெரியவே இல்லையா? ஏன் குடிகாரன் யாருன்னா வேதம் கிடையாதா? குஷ்டி அதனால உண்மை உண்மை தானே. குடிச்சிருந்தா குடியை கட்டி அது அவன் பிரச்சனை. எழுதிறானா இல்லையா? ரசிக்கிறோமா இல்லையா? நீ வேத நூலை படிக்கிற வாயில இதை பாடக்கூடாதுன்ற என்ன? ஏன்னா ஒருத்தன் கேட்டே கேட்டான் சிங்கப்பூரில் ஒருத்தன், ஐயா நீங்கள் நல்லா பேசுறீங்க, நடுவில் சினிமா பாட்டு சொல்கிறீங்க, நல்லா இருக்கும். ஆனா பாவி, எனக்கு சினிமா பாட்டு பேசுறது நல்லாவே இருக்குதுன்ற நான்.
லைட்டாக முறைச்சு பார்த்தாலே போக்சோ சட்டம் போடுறாங்க.
என்னங்க
லைட்டாக முறைச்சு பார்த்தாலே போக்சோ சட்டம் ஒன்று போடுறாங்க.
முறைச்சி பார்த்தெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. முறைச்சி போய் சொன்னாலும் தான் போடுவாங்க. முறைச்சி பார்த்துட்டு நீயே போய் போலீஸ் கிட்ட போய் சொல்லி பாரு, சார் நான் இவங்களெல்லாம் முறைச்சி முறைச்சி பார்த்தேன், என்னை போக்சோ போட்டுருவேன் போடுவான். ஜட்ஜிக்கிட்ட போய் சொல்ல, நானே முறைச்சி பார்த்தேங்க, என்னை போக்சோல போடுங்க, நான் போட்டுருவாரு. யார் வேணும்? யார் யா வேணும்? சொல்கிறதுக்கு ஆள் வேணும். நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். நாலு பொம்பளை காசு கொடுத்தீங்கன்னா அவங்களே போய் கத்துவாளுங்க, கொடி பிடிப்பாங்க, இந்த ஆள் அசிங்க அதிகமாக பேசுகிறான்ட்டு. எல்லாம் 100 ரூபாய்க்கு பேசுகிற ஆளுக்குறாங்க. ஏழ்மையாக வறுமையும் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால எல்லாரையும் என்ன பண்ணலாம்? நீங்கள் காசு கொடுத்து வாங்கலாம், கடவுளை விலை கொடுத்துலாம் வாங்க முடியாது.
உண்மையை விலை குத்தெல்லாம் வாங்க முடியாது. நீ உண்மையை இல்லாமல் ஆக்கவே முடியாது. பேசுனதுன்னா தான் பேசுனா ரெக்கார்டடு தான். தோணிச்சு தானே ஒன்றும் செய்ய முடியாது. தோணிச்சு எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. என்ன சட்டம் போட்டு தோணுதை நிறுத்த முடியும்? எனக்கு புரிஞ்சிச்சு என்ன பண்ண முடியும்? நீங்கள் உங்கள் சட்டம்லாம் செல்லாது, புரிஞ்சுட்டு உனக்கு புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வாழ்க்கை யாருதே? உங்களுக்கானது. திரும்ப திரும்ப சொன்னுக்கிறேன், இந்த அன்பாக மற்றவங்க மாற்றுறது, உலகமே அன்பாக மாற்றுறதுலாம் வேலைக்கு ஆகாத விஷயம். பக்கத்து வீட்டுக்காரனே மாற்ற முடியாது என்னால், எதிர் வீட்டுக்காரனே யாருன்னு தெரியாது என்ன. மலேசியாவிலேருந்துலாம் ஆள் வராங்க, உன்னையே மாற்ற முடியாது, உபதேசம் வாங்கவே இல்லை. நான் என்ன பண்ணுறது இப்போ? இல்லை, எவ்வளோ நாள் சொன்னால் நீ உபதேசம் வாங்க போகிற? இப்போ சும்மா தமாசா இது வந்து போயினுக்கலான்ற ஆள் தானே. மாதிரி அதெல்லாம் ஒரு ஒரு கதையில் எப்படி தாங்கிறான், யாரை ஏமாற்றலான்னு பார்த்துங்கிறான். நீ யாரையும் ஏமாற்றலை, உன்னை தான் ஏமாற்றிக்கிற. வானாலை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? யார யார் துக்கப்படுறதுக்கு வந்தா? துக்கம் தான் படுவேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொன்னாலும் இன்னும் தான் பண்ணுவேன். வானா சாமி, வானா சாமி, நீ எனக்கு போதும் சாமி, நீ எனக்கு வானா அப்படின்னு தானே பொய்யா சொல்லி ஏதோ ஒரு பாட்டு ஒன்று வந்து அருமையாக போயிடுச்சு காணாமையும். அந்த மாதிரி உண்மை எப்பவுமே நிலையானது தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.